ஒரு கேள்வி தலைப்பு. ஜாதகம் ஒரு கேள்வி பேசிட்டு இருக்கோம். இந்த ஒரு ஜாதகம் ஒரு கேள்வியில ஒரு நபர் ஒரு ஜாதகத்துக்கு கேள்வி மட்டும் மேற்பட்ட கேள்விகள் வேண்டாம். ஒரு நபர் ஒரு ஜாதகத்திற்கு ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. ஒன்று மேற்பட்ட கேள்வி நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்தா ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு பாருங்க, பேக் சைடு. இந்த நம்பருக்கு நீங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க. டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சரி. தீப ரேகா ஐடி, தீப ரேகா ஐடி, தீப ரேகா ஐடி பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ஒன்று முப்பது எட்டயபுரம். எதற்குமே மனம் திருப்தி அடையாமல் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கு. சிந்திக்க என்ன, எல்லாத்தையுமே நெகட்டிவா எடுத்துக்கிறேன். நான் நெகட்டிவா எடுக்கிறதுக்கு என்ன காரணம் என்ன காரணம்? அன்பு நேயர்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க. ஸ்கிரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க. விருப்பம் இருக்கு நீங்க சூப்பர் சாட்ல வாங்க. சூப்பர் சாட்ல எப்படி சார் பண்ண, நார்மல் டெக்ஸ்ட் டாலர்ஸ் உடனே பலன்கள் கிடைக்கும். காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காத்திருக்க விருப்பம் தான். இதுல நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும், நேரா நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும். போன்ல வீட்டுல இருந்தபடியே ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு எண்பத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. இந்த நம்பரை நீங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க. டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஒரு ஜாதகம் வந்து வீட்டுல நீங்க கேட்கலாம். அப்படியே ஃபேமிலியோட நீங்க உட்காந்து ஸ்பீக்கர் ஃபோன் போட்டு நீங்க வந்து ஜாதகம் பண்ணலாம். வீட்டுல இருந்தபடியே கேட்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான், அதிகமான ஃபீஸ் நம்ம விருப்பம் இருக்கா போனை எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க செல்ல நான் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தர்றோம் பாருங்க. சரி, பார்த்துட்டு வரலாம். பதிமூணு ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு மூணு பதிமூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. எழுபத்தி ஒன்பது. லைவ்ங்கிறது அதிகபட்சமா ஒரு மணி நேரம் தாங்க போகும். சொல்லிடுறாங்க. பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. பிறந்த நேரம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி முப்பது நிமிடம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நாற்பத்தி ஆறு வயது ஒன்பது மாதங்கள், நாற்பத்தி ஆறு வயது ஒன்பது மாதங்கள் ஆகும். புதனுடைய திசையில செவ்வாயோட புத்தி, ராசிங்கிறது துலாம் ராசி, லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்துல பிறகு. ஸோ இதை எடுத்து பார்க்கும்போதுமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லக்னம் லக்னத்து ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் உட்கார்றாங்க. மூன்றாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து உட்கார்றாங்க. மூன்றாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து உட்கார்றாங்க. அஞ்சாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்துல உட்கார்றாங்க. அதே மாதிரி வந்து நடப்பு திசாங்கிறது வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து புதனுடைய திசை நடந்துகிட்டு இருக்குமா. புதன்கிறது நீச்சமான புதன். பத்தாம் இடத்து அதிபதி உங்களுக்கு நான்காம் இடத்துல நீச்சமா இருக்காங்க. வேலையிலையும் பிரச்சனை இருக்கும். வேலையை இழக்கக்கூடிய அமைப்பு கூட ஜாதக ரீதியாக போயிட்டு இருக்கு. கவனமா இருங்க. ஏன் உங்களுக்கு எண்ணங்கள்லாம் ஏன்னா அஞ்சு வந்து மனசு சம்பந்தமா சம்பந்தமா பிரச்சனை கண்டிப்பா மனசுல குழப்பம் வரும். கூட கேது பகவான் இருக்கும்போது புரிதல் இருக்கு. யாரையும் நம்ம இருக்க மாட்டோம். முதல் புரிஞ்சுக்காம வரக்கூடிய அதிகமா இதுதான் மெயின் காரணம். விநாயகர் வழிபாடு வச்சுக்கோங்க. சஷ்டி தினங்கள் சொல்லக்கூடிய அந்த அறுபடை நாயகன் முருகன் வழிபாடு. நன்றி. அடுத்த நேரம் யாருன்னு பார்த்துட்டு வரலாம் நம்ம. அதாவதுமா நீங்க நீண்ட நேரம் காத்துக்க வேண்டிய அவசியம் ஏன் சொல்றோம்னா, நம்மகிட்ட வந்து சேட் பண்ணி உடனடியாக பதில்கள் கேட்டுக்கலாம். நான் கிளிக் பண்ணி காத்திருக்க வேண்டிய அவசியமே நம்முடைய. ஒரு ஜாதகம் ஒரு கேள்வி தலைப்பு. லைக் பண்ணாம இருக்கீங்க பாருங்க, நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, டபுள் லைக் போட்டு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விருப்பம் இருக்க நீங்க சூப்பர் சாட்ல வாங்க. நாம சாட் பதில் டாலர் சிம்பிள் கிளிக் பண்ண சூப்பர் சாட் உடனடியாக பதில்கள் கிடைக்கும். சூப்பர் சாட் வந்து உடனடியாக பதில்கள் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கி முழு ஜாதக பலனையும் பார்த்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ்ல அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ் முழு ஜாதக பலனை நீங்க பார்த்துக்கோங்க. சரி, நிறைய பேர் நமக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் நமக்கு தொடர்ச்சியா மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சந்தோஷம், வாழ்த்துக்கள். அப்பாயின்மெண்ட் நிறைய கேட்குறீங்க, கொடுத்துடலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, லிங்க் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த நேயர் Naveenkumar M. Naveenkumar M sir, அரசு வேலைக்கு முயற்சி செய்து வருகிறேன், எனக்கு கிடைக்குமா? அரசாங்க வேலைக்கு நான் முயற்சி பண்ணி வந்துருக்கேன், எனக்கு கிடைக்குமான்ற சொல்லலாம். மெசேஜ் டெக்ஸ்ட் பண்ணுங்க, இந்த நம்பருக்கு டயல் பண்ணுங்க, சாரி நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. லைவ்ல இருக்கும்போது டயல் பண்ணாதீங்க, லைவ் முடிஞ்சு நீங்க கால் பண்ணி பேசலாம். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, லைவ் முடிஞ்சா கால் பண்ணி போட்டு பேசுறேன். லைவ்ல நேரடியாக என்கிட்ட கேட்டுக்கலாம். நேரடியாக என்கிட்ட ஃபோன் மூலியமா லைவா கேட்டுக்கிறதுக்கு இந்த நம்பர். ஆனா லைவ்ல லைவ் முடிஞ்சவொடனே நீங்க கால் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாட்ஸ்அப் பார்க்கணுமா டெக்ஸ்ட் பண்ணுங்க. நவீன்குமார் ஆறு மூணு ரெண்டாயிரம் ஆறு மார்ச் ரெண்டாயிரம். பத்து மணி அரசாங்க வேலைக்கு நான் முயற்சி செய்றேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. கும்ப ராசியா இருக்கீங்கப்பா. நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரமா இருக்கு. லக்னம்ங்கிறது ரிஷப லக்னம். லக்னமா இருக்கீங்க. புரட்டாதி குருவுடைய நட்சத்திரம். நடப்பு தசா சனி மகா திசையில சந்திரனுடைய புத்தி போகுதுங்க. உங்க லக்னத்தை எடுத்து பார்க்கும்போது சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலத்துல உட்கார்றாங்க. சூரியன் பகை வீட்டுல திக்பலம் தான் இல்லை நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனா அவர் இருக்கிற வீடுங்கிறது அவருக்கு பகை பெற்ற வீடு, சனி பகவானுடைய வீடு. வீடு கொடுத்த சனி பகவான். சோ புதன் அஸ்தமனமாகறாங்க. சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு அரசாங்க வேலைக்கு வாய்ப்பு. திருப்பதி ஏழுமலையானுக்கு வேண்டுதல் இருக்கும். திருப்பதி ஏழுமலையானுக்கு வேண்டுதல் இருக்கும் ஆனால் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜாதக ரீதியில அறுபது சதவீத அரசாங்க வேலை வாய்ப்புகள் இருக்கு. இந்த அறுபது சதவீத அரசாங்க வேலையை நீங்க வந்து கரெக்டா நீங்க ஃபாலோ பண்றதுக்கு வழிபாடுகள் உங்களுக்கு மிக உறுதுணையாக இருக்கும். சேர்ந்து நீச்ச நீச்சமான சனி கூட சேர்ந்து உங்களுக்கு வந்து குருவோட வீட்டு, இது பரிவர்த்தனை யோகமா இருக்குது. நல்ல விஷயம். புரியுதா? அரசாங்க வேலை சொன்ன ஆலயத்தை நல்லா கரெக்டா வழிபாடு பண்றீங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் லிங்கை ஷேர் பண்ணி விடு. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் ரகுராமன். நீங்க சூப்பர் சாட் வந்து ரெடியா பதில் கேட்டுக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் லைக் போடுங்க, லைக் போடாம இருக்கீங்க பாருங்க. ஸ்கிரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விட்டுருங்க. பேச நமக்கு கொடுங்க. டேட்டா டைமிங் பிளேஸ் கொடுங்க. நேயர் யார் நம்ம பார்த்துட்டு வரலாம். அடுத்த நேயர் யார் எங்க இருந்து பார்த்துட்டு வரலாம். நேயர் கார்த்திகா, கார்த்திகா ஒன்பது நாலு ரெண்டாயிரம் ஆறு மணி Namakkal. Next year October group two exam clear ஆகுமா? அடுத்த வருஷம் எனக்கு இந்த குரூப் டூ எக்ஸாம் கிளியர் ஆகுமான்னு கேட்குறாங்க. செக் பண்ணி பார்க்கலாமா? கார்த்திகா ஐடி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த லைவ்ல நீங்களும் கலந்துக்கோங்க, லைவ்ல நீங்களும் கலந்துக்கோங்க.
நிகழ்ச்சி உங்களுக்காக தான்.